வணக்கம். Lanka4இன் இன்றைய ராசி பலன். மேஷம் அஸ்வினி நன்மையான நாள். தடைப்பட்ட வேலை இன்று நடந்தேறும். மற்றவரால் செய்ய முடியாத ஒரு செயலை செய்து முடிப்பீர். பரணி பெரியோர் ஆதரவால் வேலையில் வெற்றி காண்பீர். எந்த ஒரு செயலிலும் உங்களுடைய நேரடி பார்வை அவசியம். கார்த்திகை 1 வியாபாரத்தை தெரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் உயரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4 விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். பழைய பிரச்சினை மீண்டும் தலையெடுக்கும். உங்கள் வேலையில் குழப்பம் உண்டாகும். ரோஹிணி தேவையற்ற பிரச்சினை இன்று தேடி வரும். பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் நிதானம் அவசியம். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. மிருகசீரிடம் 1, 2 வேலைப்பளு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் பிரச்சினைகள் சந்திப்பீர். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். இயந்திர பணியில் எச்சரிக்கை அவசியம். மிதுனம் மிருகசீரிடம் 3, 4 நினைத்ததை சாதித்து முடிப்பீர். உங்கள் வேலைகளுக்கு குடும்பத்தினர் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். திருவாதிரை வியாபாரத்தில் போட்டியாளரால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். புதிய வாடிக்கையாளரால் வருவாய் அதிகரிக்கும். புனர்பூசம் 1, 2, 3 இழுபறியாக இருந்த பிரச்சனையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். கூட்டு தொழிலில் இருந்த சிக்கல் விலகும். கடகம் புனர்பூசம் 4 நினைப்பது நினைவேறும் நாள். உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர்கள் விலகிச் செல்வர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பூசம் கவனமுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். உடல்நிலை சீராகும். ஆயில்யம் புதிய முயற்சியொன்றில் ஈடுபட்டுவிட்டு லாபம் காண்பீர். போட்டியாளர்கள் விலகுவார். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். சிம்மம் மகம் முயற்சி இன்று எளிதாக நிறைவேறும். சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். பூரம் மனக்குழப்பம் விலகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். செயல்களில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உத்திரம் 1 உங்கள் முயற்சி நிறைவேறும். பயணத்தால் அனுகூலம் ஏற்படும். நிதிநிலை உயரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கன்னி உத்திரம் 2, 3, 4 உழைப்பு அதிகரிக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். குடும்பத்திற்காக சேமிப்பை ஏற்படுத்துவீர். அஸ்தம் வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறையால் லாபம் உண்டாகும். கடன்களை அடைப்பீர். அரசு வழி முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். சித்திரை 1, 2 அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விருப்பம் நிறைவேறும். தாய் வழி உறவு ஆதரவு கிடைக்கும். துலாம் சித்திரை 3, 4 உங்கள் திறமை வெளிப்படும். முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வெளியூர் பயணத்தில் லாபம் உண்டாகும். சுவாதி உடல்நிலை சீராகும். கவனமாக செயற்பட்டு வேலையை முடிப்பீர்கள். எதிர்ப்பு விலகும். சட்ட சிக்கல் முடிவுக்கு வரும். விசாகம் 1, 2, 3 எதிர்பார்த்த பணம் வரும். சிறு வியாபாரியின் முயற்சி வெற்றியாகும். உங்களுக்கு எதிராக செயற்பட்டவர் பல இழப்பர். நீங்கள் நினைப்பது நடக்கும்.
விருச்சிகம் விசாகம் 4 நன்மையான நாள். வியாபாரத்தில் புதிய உத்திகளை கையாள்வீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். அனுஷம் சொத்து வழியில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவுக்கு வரும். சூழ்நிலையை அறிந்து செயற்பட்டு லாபம் காண்பீர். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். கேட்டை வியாபாரத்தை தெரிவு செய்வதில் கவனம் செல்லும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தேவைகள் பூர்த்தியாகும். தனுசு மூலம் இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயற்பட்டு லாபம் அடைவீர். பூராடம் ஒரு சிலர் குழப்பத்திற்கு ஆளாவீர். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் படித்து பார்ப்பது நல்லது. புதிய முயற்சி இன்று வேண்டாம். உத்திராடம் 1 வருமானத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் விருப்பம் பூர்த்தியாகும். மகரம் உத்திராடம் 2, 3, 4 தடைப்பட்ட வேலை நடக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். காணாமல் போன பொருள் கைக்கு கிடைக்கும். செலவில் கவனம் தேவை. திருவோணம் உடன் பணிபுரிபவர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். எதிர்பார்த்த வரவு இழுபறியாகும். அலைச்சலால் சோர்வு அடைவீர். மனம் குழப்பமடையும். அவிட்டம் 1, 2 உழைப்பு அதிகரிக்கும். எதிலும் திட்டமிட்டு செயற்படுவது நல்லது. வாகனத்தால் செலவு தோன்றும். செலவுக்கேற்ற வரவு வரும். கும்பம் அவிட்டம் 3, 4 நேற்று வரை இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவுக்கு வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நிதிநிலை உயரும். சதயம் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். பூரட்டாதி 1, 2, 3 முயற்சியில் இருந்த தடை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட சிக்கல் தீரும். வரவேண்டிய பணம் வரும். நினைத்த வேலையை நடத்தி முடிப்பீர். மீனம் பூரட்டாதி 4 தெய்வ வழிபட்டால் எண்ணியது நடக்கும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உத்திரட்டாதி அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். அதிகாரி ஆதரவால் உங்கள் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். ரேவதி செயலில் லாபம் தோன்றும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவால் தடைப்பட்ட வேலை நடக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.